Hi friends, welcome to Jinitha's Lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மிளகு பூண்டுலாம் போட்டு ஒரு பூண்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பத்து பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி வதக்கி செய்கிறப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ஒரு பழுத்த தக்காளி பழமாக கட் பண்ணி போட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த பூண்டு குழம்பு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்கிறப்போ டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம், அப்புறமா பூண்டு. இந்த பூண்டு குழம்புக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறப்போ இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாம் இப்போ சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சி ஜாரையும் கழுவி நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இது கூடயே நம்ம போட்டு கலந்து விட்டுக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சின்ன லெமன் சைஸ்க்கு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இப்போ ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை இப்படியே கலந்து விட்டு நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா திக்காக நமக்கு பூண்டு குழம்பு ரெடி ஆயிரும். இது பார்த்திங்கன்னா நம்ம நல்லா மிளகு இந்த பூண்டு எல்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சளி காய்ச்சல் இருமல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாப்பிட்றதுக்கு வாய்க்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம பூண்டு குழம்பு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு கொடுங்க, சளியெலாம் பிடிக்காது. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய் மக்களே.